அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரிதான் சீமான் அவர்களோட நிலைமையும் நாம் தமிழர் கட்சியோட நிலைமையும் இருக்கு. இன்னைக்கு போய் ரஜினி அவர்களை மீட் பண்ணியிருக்காரு. எங்க மீட்டிங் நடந்தாலும் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னா கூட சீமான் அவர்கள் நீ தமிழனே கிடையாதுடா, சினிமால நடிச்சுட்டு எப்படா நீ அரசியலுக்கு வரலான்னு ரஜினியை திட்டாத நாளே கிடையாது. ஆனா அவரே நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரஜினி அவர்களை இவரே நேரடியா போய் வீட்டுல போய் பார்த்து பேசினதாகவும், திரும்ப சீமான் அவர்கள் பேசி முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் இது முழுக்க முழுக்க அரசியல் பத்தின பேச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவோட வியூகத்தையும் திமுகவோட அரசியல் வியூகங்களையும் நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு டேமேஜ் ஆன காரணத்தையும் டிவிகே தமிழக வெற்றி கழகம் இந்த அளவுக்கு மிகப்பெரிய குரோத்தை கொஞ்ச நாள்ல எட்டினதையும் முதல் மாநாடுக்கு வந்த இந்த கூட்டத்தையும் அதுக்கு சேர்ந்த தொண்டர்களோட எண்ணிக்கையும் பார்த்து மிரண்டு போன சீமான் அவர்கள் இத பத்தி தான் நாங்க இவ்வளவு நேரமா ரஜினி அவர்களும் நான் சீமான் ஐயா நானும் பேசணும், இது முழுக்க முழுக்க அரசியல் பத்தின பேச்சாதான் நாங்க இவ்வளவு நாள் பேசணும், இதுக்கான ஆன்சர்லாம் இனி வரும் காலத்துல வெளியே வரும் அப்படின்ற மாதிரியும் ஓப்பன் டாக்கா சொல்லியிருக்காரு. ஏய் என்னையா மனுஷன் நீ அப்படின்ற மாதிரி தான் மக்கள்லாம் கேக்குறாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் அவன் தமிழனே கிடையாது, இவனுக்கு அரசியலுக்கு வர என்ன தகுதி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் சடனா போய் அவர் காலிலேயே விழுந்தது மாதிரி அவரே போய் டைரக்டா வீட்டுல போய் பார்த்து பேசிட்டு அரசியல் பத்தின பேச்சா இருக்கும்னு சொல்லிட்டு வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாரு. இது எந்த விதத்துல நியாயம்? ஆனா இது தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலா இருக்கு. ஏன் தெரியுமா? ஆல்ரெடி காக்கா கழுகு பிரச்சனைன்னு ரஜினி ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சு வச்சாரு. அதாவது ஜெயிலர் படத்துல ரஜினிகாந்த் ஆடியோ லான்ச்ல பேசினப்போ நான் கழுகு அவன் காக்கா இவன்லாம் என் கூட வந்து போட்டி போடலாமான்னு விஜய் அவர்களை வந்து ஒரு மாதிரி மறைமுகமா வந்து நிறைய குத்தி குத்தி காமிச்சாரு. அந்த காக்கா கழுகு பிரச்சனை சேர்ந்து இப்ப கழுகு நிக்கிது ஒண்ணு. இந்த பக்கம் அண்ணன் தம்பி பிரச்சனை வந்து இப்ப தம்பியை கட் பண்ணி விட்டுட்டு அண்ணன் தனியா போய் நிக்கிறாரு. ஏன்னா சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கனவோட இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது நம்ம விஜய் அவர்களோட கூட்டணி வச்சு எப்படியாவது ஆட்சியை பிடிச்சி ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாரு. ஆனா விஜய் அவர்கள் முதல் மாநாட்டுல பேசின பேச்சை பார்த்து இனிமே நம்ம கூட கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து, ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை கைஸ், சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை ஏன் ஒதுக்குனாரு? என்னோட கொள்கைகளும் என்னோட கருத்துக்களும் வேற, இவரு திராவிடத்தை ஒரு கண்ணுன்னு சொல்றாரு விஜய், அதனால எனக்கும் தம்பிக்கு செட் ஆகாதுன்னு சொன்னாரு. ஆனா முழுக்க முழுக்க அவரு அவரோட கட்சியில இருந்து விலகி விலகி இல்லை, அதாவது அவங்களுக்குள்ள உள்ள மனஸ்தாபங்களுக்கு காரணமா, அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களை இப்படி விமர்சிக்கிறதுக்கான காரணம் முழுக்க முழுக்க என்ன தெரியுமா? விஜய் அவர்கள் வந்து சீமான முதல் மாநாட்டுல ஒரு மாதிரி குத்தி காட்டி பேசுனதுனால மட்டும்தான் சீமான் அவர்கள் எனக்கும் தம்பிக்கும் இனிமே செட் ஆகாது, ரோட்ல நின்று அடிபட்டு செத்து போயிடுவா இந்த மாதிரி எல்லாம் பேசி வெளியே வந்தது.
ஏன்னா கொள்கையும் கோட்பாடும் தான் என்னோட கட்சிக்கு முக்கியம், Tamil தேசியம் தான் என்னோட கட்சிக்கு முக்கியம் அப்படின்னு சொன்ன ஒருத்தவர் இப்ப ஏன் ரஜினிகாந்தை போய் மீட் பண்ணணும்? சோ இதுல இருந்து நல்லா புரிஞ்சுக்கிறணும், இங்க கொள்கையை வச்சு கோட்பாடை வச்சு யாரும் அரசியல் பண்ணல. முக்கியமா சீமான் அவர்களோட நிலைமைனா இப்ப ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. ஆல்ரெடி சீமான் இப்பதான் ஒரு ஒரு செங்கலா வச்சு அவரோட கட்சியை பில்ட் பண்ணி நல்லா பெரிய பில்டிங்கா கட்டிட்டு இருந்தாரு. ஆனா பின்னாடி அவர் வீட்டுல ஒரு ஒரு சுவரா இடிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கு. ஏன்னா கொத்து கொத்தா நான் இனிமே அந்த கட்சியில இருக்க மாட்டேன்னு சொல்லி விலகுனாலும் பரவாயில்ல, எல்லாரும் போய் தமிழக வெற்றி கழகத்துல போய் சேர்றாங்க. எதுக்கு சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, என் கட்சியில இருந்து யாரும் விலகல, நான் தான் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் உங்க கட்சிக்குள்ள போய் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு. என்னையா பேச்சு இது? சோ இந்த மாதிரிலாம் கட்சி ரொம்ப டேமேஜ் ஆகிற காரணத்துக்காக இப்ப சீமான் அவர்கள் முக்கியமா ஒரு கொள்கை வந்து எடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நம்மளுக்கு ரஜினி அவர்களோட சப்போர்ட் தேவை. அதாவது அவங்க கிட்ட பேசுனது என்னன்னா, சார் நீங்க வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா அரசியலுக்கு வர்றேன் வரமாட்டேன் வர்றேன் வரமாட்டேன்னு சொல்லி சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிய. ஆனா ஒருத்தவன் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சான், டக்குன்னு ஒரு மாநாட்டம் நடத்தினா மிகப்பெரிய ஸ்டேஜுக்கு போயிட்டான். நீங்களும் சினிமால தானே இருக்கீங்க, நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு மேபி ரஜினி அவர்களோட ஆதரவு சீமான் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேவைப்படும் அப்படின்ற காரணத்துக்காக நேர்ல போய் சீமான் அவர்கள் பார்த்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரஜினி அவர்களோட சப்போர்ட் தேவைப்படும். ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் பிஜேபிக்கு முழு ஆதரவு. ஆனா சீமான் அவர்கள் வந்து பிஜேபிக்கோட கருத்துகளுக்கும் அவங்களோட கொள்கைகளுக்கும் எதிரானவர். அப்புறம் எப்படி ரஜினிகாந்த் வந்து சீமான் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்றதெல்லாம் இனிமே தெரியும், கண்டிப்பா தெரியும். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த சீமான் அவர்களோட இந்த ஏழரை சனியை பத்தி? பாவம் அவரோட கட்சியோட நிலைமையும் சரி, அவர்களோட தொண்டர்களோட நிலைமையும் சரி, ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. தொண்டர்களோட நிலைமை இல்ல, முக்கியமா அவரோட நிலைமை. ஏன்னா தொண்டர்கள்லாம் கட்சியை கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு இங்க வந்து சேர்ந்துடுறாங்க. இதுல மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவரே, என் கூட இருந்த ஒருத்தவரே, சீமான் கட்சி நாம் தமிழர் கட்சியில இருந்தவரே, எங்க மீட்டிங் வச்சா முதல்ல போவாப்ல, தன்னோட காசை கட்சிக்காக நிறைய செலவு பண்ணுவாப்ல. அவரே, தம்பி நான் நாம் தமிழ்ல இருந்து விலகிடலான் இருக்கேன் தம்பி, சீமான் அண்ணன் வந்து இப்ப ரீசெண்டா பேசின எந்த ஒரு விஷயமே சரியில்லை, நிறைய வாயை விட்டாப்ல, லூஸ் டாக் விட்டாப்ல அப்படின்னு. அதாவது எதுக்கப்புறம் விஜய் அவர்கள் மாநாடு நடந்ததுக்கு அப்புறம் தேவையில்லாம சீமான் அவர்கள் அந்த பேச்சு பேசினார்ல, அதனாலேயே நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்களுக்கே சீமான் அண்ணனா பிடிக்காம போயிருச்சு. சோ இனிமே வரும் காலங்கள்ல சீமான் அவர்களோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். டாடா, பை பை, see you.